எல்லோருக்கும் வணக்கம். பூஜை அறையில் இந்த சின்ன மண்பானையை நம்ம ரெடி பண்ணி வைக்க போகிறோம். இது வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா பூஜை அறை நல்ல நறுமணமாக தெய்வீகமாக இருக்குங்க. நல்லா பாசிட்டிவாக ஃபீல் பண்ணலாம். அதுக்கு நான் வந்து இந்த சின்னதாக ஒரு மண்பானை எடுத்துருக்கிறேன். நம்ம மண்பானை விற்கிற அந்த கடையிலேயே கேட்டோமா இந்த மாதிரி கலையங்கள்லாம் வந்து கிடைக்கும். இது வந்து சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் வந்து தடவிட்டு ஒத்த எண்ணிக்கையில் பொட்டு வர மாதிரி குங்குமம் போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ இந்த பானையில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு நல்ல தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து இது போல் நிரம்பி ஊற்றி வச்சாச்சு. இதில் வந்து என்ன மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தா இது வந்து ஜவ்வாது. அடுத்து இது வந்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக பூஜைக்கு யூஸ் பண்ணுற அந்த கற்பூரம் கூட யூஸ் பண்ணலாங்க. இப்போ வந்து ஜவ்வாது கொஞ்சமாக எடுத்து நம்ம இந்த தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா டப்பாவில் வந்து கம்மி அளவில் தான் வந்து வாங்கும் போதே கிடைக்கும். இந்த மண்பானையை நம்ம பூஜை அறையில் வைக்கிறதுனால குல தெய்வமே கூட இருக்கிற மாதிரி உணரலாம். பச்சை கற்பூரம் வந்து நம்ம கையிலேயே வந்து தூள் பண்ணி சேர்த்தியாச்சு. இப்போ வேப்ப இலை வந்து உடச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அதை வந்து கழுவிடலாம். கழுவிட்டு நான் வந்து 9 இணுக்காக அதில் வந்து இணுக்கி வைக்க போகிறேன். கொத்தாக வைக்கிறதா அப்படி இருந்தால் 3 கொத்து வச்சா போதும். நம்ம இது போல் இணுக்கி வைக்கிறதுனால எண்ணிக்கையில் 9 வர மாதிரி பார்த்துக்கலாங்க. 9 கொத்து எடுத்து இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற மண்பானையில் வச்சிடலாம். இந்த மண் கலையத்தை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம குலதெய்வ ஃபோட்டோ வச்சு வழிபடுவோம் இல்லையா, அங்கே வந்து வச்சிடலாங்க. பூஜை அறையே நல்லா மணமாக இருக்குங்க. பாசிட்டிவாக நம்ம ஃபீல் பண்ணலாம். இப்போ வந்து இதை எப்போ மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வாரம் ஒரு முறை இதை எடுத்துகிட்டு நம்ம புது தண்ணி மறுபடியும் ஊற்றிட்டு அதே போல் மஞ்சள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து புது வேப்ப இலை தான் வைக்கணும். எடுக்கிற வேப்ப இலையை காய வச்சு நம்ம சாம்பிராணி போடுவோம் இல்லையா, அப்போ போட்டு பிடிச்சிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.